வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாய் பிருந்தாவனத்தில் இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் அறுவடை பார்க்கலாம். இது வந்து நான் ஜான்வரி எடுத்த வீடியோ. இது அந்த டைமில் என்னால் போட முடியல, இப்போ தான் போடுறேன். ஒரு சின்ன வீடியோவாக தான் போடுறேன். இதுக்கப்புறம் என்னுடைய சேனலில் வந்து நான் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடுவேன். கொஞ்ச நாளாக என்னால் போட முடியாமல் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து என்னுடைய வீட்டில் வந்து ஒரு 10 இயர்ஸாக இருக்குது. 5 இயர்ஸ்க்கு மேலே வந்து காய் வராமே இருந்தது. அதுக்கப்புறம் தான் காய்க்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ரொம்பவே ஒவ்வொரு வருஷமும் வந்து இருக்க இருக்க அதிகமான அறுவடை தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுவும் வருஷத்துக்கு 2 முறை வந்து அறுவடை கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்களே பார்க்கலாம். இது கட் பண்ணி விட்டாலும் நல்லாவே படர்ந்து வளர்ந்து மரம் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு காய். பாதிக்கு மேலே வந்து என்னால் அறுவடை பண்ணாமே வேஸ்ட்டாகவே கீழவே கொட்டிடுது. வீட்டுக்கு பின்னாடிலாம் வந்து எடுக்க முடியல. என்னுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறது மட்டும் தான் எடுக்க முடியுது. இந்த பக்கெட் ஃபுல்லாகவே வந்தது. பாதி வந்து அக்கா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஒவ்வொரு சீசனும் நான் வந்து நல்லாவே அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வீடியோஸ் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.